திராவிட ஆட்சின்னு சொல்ல முடியல, திராவிட மாடல். மாடல் அவன் தான் சொல்றானே, மானம் மாடல் தான் நான். சாம்பிள் பீஸ், சாம்பிள். பொம்மை கடைக்கு போ, ஒரு துணி கடைக்கு போ, வாசல்ல ஒரு பொம்மை. புடவை கடைக்கு போ, அதுக்கு பேர் என்ன? மாடல். அது மாதிரி இது ஒரு பொம்மை, இது ஒரு மாடல். வந்து நீ என்ன மாதிரியாக தான் பார்க்கணும். இப்ப ரம்மி ஆடுங்கள், ஆயிரம் ஆயிரமாக பணத்தை அள்ளுங்கள். பேசுறவர் யார்? அவர் ஒரு மாடல். நீ மாம்பழம் ஒரு பருவத்தில் தானே காய்க்கும். ஆனால் எப்போ பார்த்தாலும் மாங்க மாம்பழம் சாறு குடிக்க முடியும் கடையில். ஏன்னு மாங்கோ ஃப்ளவர் டப்புன்னு திறந்து மாம்பழம் எப்பவும் குடிக்கலாம். அது யாரு? அது ஒரு சாம்பிள் பீஸ். என்ன ஈர்களில் ரத்தமா? உங்க பேஸ்டில் உப்பு இருக்கிறதா, நீம் இருக்கிறதா, கறி இருக்கிறதா? இப்ப கேளுங்கள் உப்பின் ஞானம். அது இருக்குதுல்ல.